அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையின் முக்கிய செய்தி. எதிர்க்கட்சிகளின் குரலுக்கு அனுமதி, ராகுல் நம்பிக்கை. மக்களவை தலைவராக மீண்டும் தேர்வான ஓம் பிர்லாவுக்கு வாழ்த்து தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, கடந்த காலங்களைப் போல் இல்லாமல் அவையில் இம்முறை எதிர்க்கட்சிகளின் குரல் அனுமதிக்கப்படும் என நம்புகிறேன் என்று குறிப்பிட்டார். ஓம் பிர்லாவை வாழ்த்தி மக்களவையில் ராகுல் காந்தி பேசியதாவது: மக்களவைத் தலைவராக மீண்டும் தேர்வான உங்களுக்கு ஓம் பிர்லா ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணியின் சார்பில் வாழ்த்துக்கள். இந்த அவை நாட்டு மக்களின் குரலை பிரதிபலிக்கிறது. மத்திய அரசிடம் அரசியல் ரீதியில் அதிகாரம் இருக்கலாம், ஆனால் மக்களின் குரலை பிரதிநிதித்துவப்படுத்துவது எதிர்க்கட்சிகளே. மக்களவை எப்போதும் சுமூகமாக நடைபெற வேண்டும் என்றே எதிர்க்கட்சிகள் விரும்புகின்றன. நம்பிக்கையின் அடிப்படையில் ஒத்துழைப்பது மிக முக்கியம். ஆனால் எதிர்க்கட்சிகளின் குரலை ஒடுக்கி அவையை நடத்துவது ஜனநாயக மற்ற வழிமுறை. அவை தலைவரின் பணிகளுக்கு ஒத்துழைக்க எதிர்க்கட்சிகள் விரும்புகின்றன. கடந்த முறையை விட இம்முறை எதிர்க்கட்சிகள் அதிக மக்களின் குரலை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன. எனவே எதிர்க்கட்சிகளின் குரலை அனுமதிப்பது மிகவும் முக்கியமானது. மக்களின் குரலை பிரதிநிதித்துவப்படுத்தி பேசுவதற்கு எதிர்க்கட்சிகள் அனுமதிக்கப்படும் என நம்புகிறேன். அவை எவ்வளவு திறமையாக நடத்தப்படுகிறது என்பதல்ல கேள்வி, அவையில் மக்களின் குரல் எவ்வளவு அனுமதிக்கப்படுகிறது என்பதே முக்கியம். அரசமைப்பு சட்டத்தை எதிர்க்கட்சிகள் பாதுகாக்க வேண்டும் என்பதே மக்களின் எதிர்பார்ப்பு. அதையே தேர்தல் முடிவுகள் பிரதிபலிக்கின்றன. அதே நேரம் எதிர்க்கட்சிகளை அதே நேரம் எதிர்க்கட்சிகளை பேச அனுமதித்து தனது அரசமைப்பு சட்ட கடமையை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார் ராகுல் காந்தி. நன்றி.